இது சேவையிலே புகழும் பெற்ற கடையும் அல்லவா? இது மீனாட்சி ஃபேன் ஹவுஸின் காலம் அல்லவா?
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
ടാറ്റാ. നീ വരണടി, ഞാൻ മാമിന്റെ വീട്ടിൽ നിക്കട്ടാ. വരണടി, ഞാൻ മാമിന്റെ വീട്ടിൽ നിക്കട്ടാ.
Kanyakumari மாவட்டம் அருமனை அருகே இடைக்கோடு பகுதியில் அரசு தொடக்கப்பள்ளி உள்ளது. தலைமை ஆசிரியராக ஜான் கிறிஸ்டோபர் பணியாற்றி வருகிறார். இந்த பள்ளிக்கு சம்பவத்தன்று காலை ஒரு இளம்பெண் வந்தார். எனது குழந்தை இந்த பள்ளியில் தான் படிக்கிறது என்றார். குழந்தையின் பெயரை சொல்லி அவளை பார்க்க அனுமதிக்க வேண்டும் என்றார். தகவல் அறிந்து வந்த தலைமை ஆசிரியர் குழந்தையை பார்க்க அனுமதிக்க முடியாது என திட்டவட்டமாக கூறினார். குழந்தையின் தந்தை அந்த குழந்தையை பள்ளியில் சேர்த்த போதே என் குழந்தையை யார் பார்க்க வந்தாலும் அனுமதிக்க வேண்டாம் என கூறியிருக்கிறார் என ஹெச் எம் ஜான் கிறிஸ்டோபர் அந்த பெண்ணிடம் சொன்னார். குழந்தையின் அப்பா அனுமதித்தால் மட்டுமே குழந்தையை பார்க்க முடியும் எனவும் ஹெச் எம் கூறியதால் இளம்பெண் ஆத்திரமடைந்தார். குழந்தை இருக்கும் வகுப்பறைக்கு வெளியே நின்று போனில் கத்தி பேசிக் கொண்டிருந்தார். யாரிடமோ விஷயத்தை சொல்லிக் கொண்டிருந்தார். கோபத்தில் இப்படியும் அப்படியும் அரை மணி நேரம் சுற்றித் திரிந்தார். இதனால் பள்ளி ஊழியர் செல்போனில் இளம்பெண்ணை படம் பிடிக்க துவங்கினார். இளம்பெண்ணுக்கு இன்னும் கோபம் கொப்பளித்துக் கொண்டு வந்தது. குழந்தைக்கு டாடா சொல்லுவது போல பாவலா செய்தபடி திடீரென ஆவேசத்துடன் தலைமை ஆசிரியர் கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை விட்டார். இதனால் அங்கிருந்த ஆசிரியைகளும் குழந்தைகளும் அதிர்ச்சி அடைந்தனர். பள்ளியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
കൊച്ചുങ്ങൾ വേണമായിരുന്നെങ്കിൽ അപ്പോഴേ കൊണ്ടുപോകണമായിരുന്നു.
நான் சொல்லியாச்சு, போலீஸ்லையோ இவ வக்கீலையோ கொண்டு வந்து லீகல் லீகலாக வரட்டு இல்லையா? ஆ, நீ பிள்ளைங்க நீங்க போ போங்க, இப்போ சேர்ல போயிரு. ஆ, இது யாருன்னு எனக்கு எங்க தெரியும்? சேர்த்த சேர்த்தது பிள்ளைக்கு அப்பா வந்து சேர்த்துருக்கு. ஆ,
മാമിന്റെ വീട്ടിൽ. ആ ആ நீங்க வீடியோ எடுங்க. அப்போ நீங்க கொஞ்ச நேரம் சொன்னது எனக்கு இன்ஸ்டால போட்டு தாங்க. ടാറ്റാ. നീ വരണടി, ഞാൻ മാമിന്റെ വീട്ടിൽ നിക്കട്ടാ. என்ன அடிக்க என்ன உரிமை?
என்ன போன என்ன போன என்ன போன கட்டுனேன்?
என்ன அடிக்க என்ன உரிமைன்னு என்ன அடிக்க இதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
என்ன போன கட்டுன நீ? ஆ
ആ, കുഴപ്പമില്ല.
என்ன என்ன அடிக்க
ഇവിടെ ഇവിടെ നമ്മളുണ്ട് സാക്ഷിക്ക്.
ஓ
ആ, നിങ്ങൾ ആരെ വിളിക്ക്?
என்ன அடிக்க என்ன உரிமை?
പോലീസിനെ ആരെ വിളിച്ചോ?
என்ன உரிமை?
ആ, നിന്നെ ആരടിച്ചേ?
என்ன அடிக்க? வீடியோ எடுக்கல. நான் நீங்க அவுத்து போட்டுட்டாங்க வீடியோ எடுக்கல.
നിന്നെ ആരടിച്ചേ?
നിന്നെ ആരടിച്ചേ?
உடனடியாக தலைமை ஆசிரியர் ஜான் கிறிஸ்டோபர் அருமனை போலீஸ் நிலையத்துக்கு தகவல் கொடுத்தார். போலீசார் விரைந்து சென்று விசாரித்தனர். அதற்குள் அந்த பெண் அங்கிருந்து எஸ்கேப் ஆகியிருந்தார். முதல்கட்ட விசாரணையில் வெளிவந்த தகவல்கள் வருமாறு: இடைக்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் சினி, அவரது மனைவி மஞ்சு. இவர்களுக்கு மூன்று குழந்தைகள். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வாழ்கின்றனர். சினி தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிறார். மஞ்சு டெய்லராக உள்ளார். மூன்றில் இரண்டு குழந்தைகள் சினியிடமும் ஒரு குழந்தை மஞ்சுவிடமும் உள்ளது. கணவர் பராமரிப்பில் உள்ள ஒரு குழந்தையைத்தான் மஞ்சு பார்க்க வந்துள்ளார். தலைமை ஆசிரியர் அனுமதிக்காததால் கன்னத்தில் அடித்துவிட்டு சென்றுள்ளார் என விசாரணையில் தெரியவந்தது. ஹெச்எம்ஐ அடித்த மஞ்சுவை போலீசார் தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.